தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கிடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். என் விதிமுறைகளை ஓதுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி? என் உடன்படிக்கை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை? நீங்களோ ஒழுங்குமுறையை வெறுக்கின்றீர்கள், என் கட்டளைகளை தூக்கி எறிந்து விடுகின்றீர்கள். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். இவ்வாறெல்லாம் நீங்கள் செய்தும் நான் மௌனமாயிருந்தேன். நானும் உங்களைப் போன்றவர் என எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களை கண்டிக்கின்றேன். உங்கள் குற்றங்களை உங்கள் கண்முன் ஒவ்வொன்றாய் எடுத்து உரைக்கின்றேன். நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர். தம்பளியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர்.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் எனது மீட்பை கண்டடைவர்.
இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய இறை நெஞ்சங்களே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் எனது ஜபங்களும். இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் ஐம்பதை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்த திருப்பாடல் ஐம்பதின் வழியாக திருப்பாடலாசிரியார் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்ற அழைப்பானது, நாம் இறைவனுக்கு ஏறெடுத்து வைக்கின்ற வழிபாடு எத்தகையதாக இருக்கிறது என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றார். இந்த திருப்பாடல் ஐம்பதிலே மொத்தம் இருபத்தி மூன்று வசனங்கள் அடங்கியதாக இருக்கிறது. இன்றைய நாளிலே நமக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வசனங்கள் எட்டிலிருந்து இருபத்தி மூன்று முடிய உள்ள அந்த வசனங்களாக இருக்கிறது. இந்த வசனங்களிலே திருப்பாடலாசிரியர் மைய கருத்தாக குறிப்பிடுவது யாதெனில், உண்மையான வழிபாடு என்ன, அந்த உண்மையான வழிபாடு இறைவனுக்கு உகந்ததாக இருக்கிறதா, நாம் ஒவ்வொரு நாளும் ஏறெடுத்து வைக்கின்ற நமது ஜபங்கள் உண்மையான வழிபாடாக இருக்கிறதா என்பதை சிந்திக்க நம் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கின்றார். அந்த வகையிலே இந்த திருப்பாடல் வழியாக இரண்டு விதமான ஒரு மக்களை நம் முன்னிலைப்படுத்துகின்றார். அப்படி என்றால் இறைவனுக்கு அனைவருமே வழிபாடு செலுத்துகின்றார்கள். ஆனால் இந்த திருப்பாடலாசிரியார் தான் மையப்படுத்துகின்ற இந்த இரு தரப்பினரிலே அவர்கள் எவ்வாறு இறைவனுக்கு ஏறெடுத்து வைக்கின்றார்கள் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஒரு தரப்பினர் கடவுளுக்கு தகன பலி செலுத்த வேண்டும், இறைவனுக்கு பலி செலுத்தி தனது நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று அவர்களை குறிப்பிட்டு காண்பிக்கின்றார். மற்றொரு வகையிலே ஒரு தரப்பினரை திருப்பாடலாசிரியார் எவ்வாறு குறிப்பிடுகின்றார் என்றால், கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய நியமங்களை கடைபிடித்து வாழ வேண்டும், அவருடைய கட்டளைகளை பின்பற்றி நாம் அவருக்கு உகந்தவர்கள் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி இரண்டு விதமான மனிதர்களை பிரித்து காண்பிக்கின்றார் திருப்பாடலாசிரியார். ஆனால் இவ்விருவருமே கடவுளுக்கு உகந்ததை செய்கின்றார்களா, கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களா என்று சிந்தித்தோம் என்றால் அது அவருடைய வாழ்க்கையிலே தென்படவில்லை என்று சொல்லி திருப்பாடலாசிரியர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஒரு சாரார் கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், அவ்வாறு கொடுக்கின்ற அந்த பலியிலே கடவுள் எதை விரும்புகிறார் என்று தெரிவிக்காமலே, எதை விரும்புகின்றார் என்று தெரிந்து கொள்ளாமலே கடவுளுக்கு தகன பலி செலுத்துகின்றார்கள். ஆகவேதான் திருப்பாடல் ஐம்பது இருபத்தி மூன்றிலே நன்றி பலி செலுத்துவோர் என்னை மேன்மைப்படுத்துவர், தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளாம் நான் அருளும் மீட்பை கண்டடைவர் என்று சொல்லி இன்றைய நாளின் திருப்பாடலின் வசனமாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. இறைவனுக்கு நாம் கொடுப்பதை அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் எத்தகைய மனதோடு நாம் கொடுக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றோம்.
இறைவன் ஆட்டு இறைச்சியினையோ அல்லது மாடுகளின் இறைச்சினையோ அல்லது தகன பலிகளையோ ஏற்றுக்கொள்வதில்லை. மாறாக உள்ளம் நொறுங்குண்ட அந்த உள்ளத்தை ஆண்டவர் ஏறெடுத்து பார்க்கின்றார். ஆக கொடுத்தலிலே இரண்டு விதமான பண்பு நலன்கள் இருக்கிறது. கொடுத்தலிலே முதல் பண்பு நலன் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, நாம் கொடுப்பவரின் மேன்மையை கொடு குறிக்கின்றது. அதாவது நாம் ஒவ்வொரு ஒருவருக்காக நாம் ஒரு பொருளை கொடுக்கின்றோம் என்றால் அந்த பொருள் கொடுக்கின்ற அந்த நபரை பற்றி நமக்கு அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஒருவர் மேல் உள்ள அன்பை வெளிப்படுத்துவதாக அமைவதுதான் அந்த பொருள். அப்படி என்றால் தகன பலியோ எரிபலியோ ஆண்டவர் விரும்புவதில்லை. ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவர் இறைவன். இந்த உலக பொருட்களை எல்லாம் நமக்கு கீழ்ப்படிய கொடுத்தவர் இறைவன். அப்படி என்றால் அனைத்தையும் அறிந்த இறைவனுக்கு நாம் ஒரு பொருளை கொடுக்கின்றோம் என்றால் அவரிடத்தில் இல்லாதது ஒன்றுமில்லை. மாறாக இறைவன் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது, நம்மிடத்திலே வேண்டிக் கொள்வது நமது நன்றி என்ற ஒன்று மட்டும்தான். இரண்டாவது தரப்பினரை பார்க்கின்ற பொழுது அவர்களும் கடவுளின் நியமங்களை நாங்கள் கடைபிடிக்கின்றோம், கடவுளின் சட்டங்களை நாங்கள் கடைபிடிக்கின்றோம் என்று சொல்லி வெளிவேடக்காரர்களாக மமதையோடு அலைகின்றார்கள். அதனை தான் இறைவன் சாடுகின்றார். அதனை திருப்பாடல் ஆசிரியர் அழகாக எடுத்துரைக்கின்றார். இறைவன் விரும்புவது அவருடைய சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் வார்த்தை அளவிலே சொல்லிவிட்டு செயல்கள் அளவிலே நாம் கடவுளுடைய விருப்பங்களை நிறைவேற்றாதவர்களாக இருக்கின்ற பொழுது நாம் நம்மையே ஏமாற்றிக் கொள்கின்றோம், இறைவனை ஏமாற்றவில்லை. மாறாக இறைவனை பின்பற்றுகிறோம் என்று சொல்லி நமக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த ஆசீர்வாதங்களை நாம் அழித்து விடுகின்றோம். பெற்றுக்கொள்வதற்கு நாமே நமக்கு தடையாக இருக்கின்றோம் என்று சொல்லி திருப்பாடலாசிரியர் மிக தெளிவாக சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அப்படி என்றால் எரிபலியோ தகன பலியோ இல்லை, இறைவனுடைய சட்டங்களை கடைபிடிக்கிறேன் என்று செயல்பாடுகளில் காண்பிக்கவில்லை என்றாலும் அது இறைவனுக்கு தகுந்த கொடுத்தல் ஆகாது. அப்படி என்றால் எப்படிப்பட்ட ஒரு கொடுத்தலை இறைவன் எதிர்பார்க்கின்றார், விரும்புகிறார் என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்தி ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனுக்கு நன்றி கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நம்மையும் இறைவன் படைத்து அவருடைய பாதுகாவலிலே பராமரித்து வருகின்ற அந்த கிருபைக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். இறைவனிடத்திலே நாம் வேண்டுதல்களை கேட்பதற்கு முன்னதாக அவர் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாக கொடுக்க வேண்டும். எங்கு அன்பு இருக்கிறதோ அங்கு நன்றி வெளிப்படுகிறது. இது இந்த நாளிலே சிறப்பாக இன்றைய நாளிலே நாம் தமிழர்களாகிய நாம் அனைவரும் பொங்கல் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். பொங்கல் என்று சொல்லுகின்ற பொழுது நன்றியின் வெளிப்பாடு. அதனை தான் முன்னோர்கள் சொல்லுவார்கள், கடவுளுக்கு நான் பொங்கல் வைத்து வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி. அப்படி என்றால் இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நான் நன்றியாக ஒரு பொங்கல் செய்து மற்றவர்களோடு இணைந்து ஆர்ப்பரித்து கடவுளை போற்றி புகழ்வோம் என்பதை தான் இது வெளிப்படுத்துகிறது. இந்த திருப்பாடல் ஐம்பதோடு நாமும் இணைந்து, திருப்பாடல் ஆசிரியரோடு நாமும் இணைந்து இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி இந்த நாளை ஆரம்பிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமாக.
அன்பு இறைவா, உம்மை துதிக்கின்றோம், போற்றுகின்றோம், வழிபடுகின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை ஏறெடுத்து பார்த்து உமது பாதத்திலே எங்களுடைய வேண்டுதல்களை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆனால் அதனினும் மேலாக உண்மை வழிபாடு என்னவென்றால் உமக்கு ஒவ்வொரு பொழுதும் நன்றி செலுத்துவதுதான் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களை உமது கண்ணின் கருவிழி போல காத்து வந்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்ற நாளையும் இனி வர இருக்கின்ற நாளையும் உமது பராமரிப்பிலே பாதுகாத்து எங்களை வழிநடத்துகின்றீர் என்ற ஒரு உரிமையான உன்னதமான எண்ணத்தோடு உமது பாதத்திலே சமர்ப்பித்து நன்றி செலுத்துகின்றோம். ஆமேன்.